இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாசக சிந்தனை அன்பின் மேன்மை. யோவான் நற்செய்தி நூல் பிரிவு பதினைந்து, இறை சொற்றொடர்கள் பனிரெண்டு முதல் பதினேழு முடிய. இதன் விளக்கம் அறிவோம். ஒருவர் மற்றவரை அன்பு செய்ய வேண்டும் என்று கூறிய இயேசு அன்பின் உச்ச நிலையை எடுத்து காட்டுகிறார். உச்சகட்ட அன்பு பொருட்களை கொடுப்பது அல்ல, இறை உண்மைகளையும் அருளையும் கொடுப்பதில் கூட அல்ல. மாறாக அது ஒருவர் தம் உயிரையே கொடுப்பதில் அடங்கியிருக்கிறது. அன்பின் எல்லை, அதன் உச்சகட்டம், அதன் கொடுமுடி இதுதான். இந்த கொடுமுடியை இயேசு எட்டி பிடிப்பார். தம் நண்பர்களாகிய நமக்காக தம் உயிரையே கொடுப்பார். இயேசுவின் சீடர்கள் அவருக்கு ஊழியர்கள் அல்ல, நண்பர்கள். இயேசுவின் ஊழியர்களாய் இருப்பதே பெரும் பேறு. ஊழிய தலைவரிடம் விருப்பம் போல பேச முடியாது, செயல்பட முடியாது. தம் கருத்துக்களை உரிமையோடு எடுத்து சொல்லி அவரோடு வாதாட முடியாது. தலைவரின் கட்டளைகளை மறு பேச்சின்றி கடைபிடிப்பதே ஊழியர்களின் கடமை. எனவே இயேசு தம் சீடர்களை ஊழியர் என்று அழைக்காமல் அதைவிட பெருமை வாய்ந்த நண்பர் என்னும் சொல்லால் அழைக்கிறார். பொதுவாக அக்காலத்தில் அரசர்களுடன் மிக நெருங்கிய பழகிய சிலர் இருந்தார்கள். அவர்கள் அரசரின் நண்பர்கள் என அழைக்கப்பட்டார்கள். இவர்கள் அரசரின் அன்புக்குரியவர்களாய் இருந்தார்கள். எந்த நேரத்திலும் அவரை பார்க்க இவர்கள் உரிமை கொண்டிருந்தார்கள். அரசரிடம் பெரும் செல்வாக்கு பெற்றிருந்தார்கள். இப்படிப்பட்ட தனிப்பட்ட ஓர் உயர்ந்த நிலையை இயேசு தம் சீடர்களுக்கு கொடுக்கிறார். இயேசு பன்னிருவரை தேர்ந்தெடுத்த நோக்கம் அவர்கள் பலன் தர வேண்டும் என்பதே. அவர்கள் கனிதரும் கொடிகளாய் இருக்க வேண்டும். தம் வாழ்வின் மூலம் நிறைந்த கனிகளை தர வேண்டும். இதை காணும் மற்றவர்களும் கனிதர தூண்டப்பட வேண்டும். இவ்வாறு கனிதரும் சீடர் எதை கேட்டாலும் அதை இயேசு கொடுப்பார். ஆனால் அவர்கள் இயேசுவின் பேரால் கேட்க வேண்டும்.
அன்பார்ந்தவர்களே, இன்றைய உலகில் உறவின் முக்கிய இடத்தை பிடித்திருப்பது நட்பு. ஒரு நல்ல நண்பன் நூறு உறவிற்கு சமம். நண்பர்கள், தோழர்கள் இவர்கள்தான் ஒவ்வொருடைய வாழ்க்கையும் செதுக்கும் சிற்பிகள். கவிஞன் ஒருவன் இவ்வாறு ஜெபிக்கிறான்: இறைவா, என் பகைவனை நான் பார்த்து கொள்கிறேன், நண்பரிடமிருந்து என்னை நீ காப்பாற்று என்று. நட்பு, நண்பர்கள் அவ்வளவு கடினமான ஒன்று. நட்பின் சிறப்பை உணர்ந்த இயேசு தம் நண்பர்களுக்காக உயிரை கொடுப்பதை விட சிறந்த அன்பு யாரிடம் இல்லை என்றார். தன்னை காட்டி கொடுத்தவரையும் தோழா, எதற்காக வந்தாய் என்ற உயிரை உறைய வைத்த வார்த்தைகள் பகைவனையும் பதற வைத்துவிடும். இவ்வாறு இயேசு பகையை கூட நட்பாக மாற்ற வேண்டும், இருக்கின்ற நட்பை உயிரை கொடுத்தேன் வளர்க்க வேண்டும் என்பதை தெளிவுபடுத்துகிறார். உயிரை வாங்குகின்ற நட்பு பல வடிவங்களில் மாறு வேடங்களில் அலைவதை பார்க்கிறோம். சுயநலம் என்ற போர்வையில் பணம், பதவி ஆசையில் காட்டிக் கொடுக்கும் துரோகங்கள் நட்பில் நய வஞ்சகமாக நடைபெறுவதை முன்னுணர்ந்தே இயேசு இதை சொன்னார். நட்பை வளர்ப்போம், உயிரை கொடுத்தும் நண்பனை காப்போம். நட்பை பற்றியும் நண்பர்கள் பற்றியும் எந்த இலக்கியமும் எந்த மறைநூலும் சொல்லாத உயர்வான இரண்டு கருத்துக்களை இயேசு கூறியுள்ளார். ஒன்று, தம் நண்பர்களுக்காக உயிரை கொடுப்பதை விட சிறந்த அன்பு யாரும் இல்லை. சிறந்த அன்பு உயிரை தியாகம் செய்வது, அதுவும் இரத்த உறவினர்களுக்காக அல்ல, நண்பர்களுக்காக என்பது நட்பின் மேன்மை அழகாக எடுத்துரைக்கிறது. நட்பின் பெருமை இதைவிட உயர்வாக யாராவது சொல்ல முடியுமா? இறைவன் தம் படைப்புகளை தமக்கு சமமானவர்களுக்கு அரிதான ஒன்று. ஆனால் இயேசு தம் சீடர்களை நண்பர்கள் என்று அழைத்தார். அதன் வழியாக நம் அனைவருமே நண்பர்கள் ஆக்கி கொண்டார். இயேசுவால் நண்பர்கள் என அழைக்கப்படுவதற்கு நாம் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். அந்த அழைப்புக்கு ஏற்றவாறு இயேசுவின் நண்பர்களாய் வாழ முயற்சி எடுப்போம். அன்பார்ந்தவர்களே, நம்முடைய வாழ்வு பயனுள்ளதாக அமைய மூன்று முக்கிய பண்புகளை இவற்றிலிருந்து கற்றுக்கொள்வோம். ஒன்று, நம்முடைய அன்பு முழுமையானதாக இருக்கட்டும். இரண்டு, நாம் ஒவ்வொருவரையும் நண்பர்களாக கருதி செயல்படுவோம். மூன்று, நம்முடைய வாழ்வு பலருக்கும் பயன் கொடுக்கின்ற விதத்தில் அமையட்டும். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம்.
எனது வாழ்விலே உண்மையான அன்பை செயல் வடிவில் பிரதிபலிக்கின்றேனா? எனது வாழ்வில் நான் சந்திக்கின்ற ஒவ்வொருவரிடமும் நண்பர்களாக பழகி செயல்படுகின்றேனா? என்னுடைய வாழ்வு பலருக்கு பயன்பெறுகின்ற அர்த்தமுள்ள வாழ்வாக அமைகின்றதா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் உண்மையான அன்பு வாழ்க்கை வாழவும் எங்கள் மத்தியில் வாழ்கின்ற ஒவ்வொருவரையும் நண்பர்களாக கருதி செயல்படவும் எங்களுடைய வாழ்வால் பிறருக்கு நன்மையையும் பயனும் கொடுக்கின்றவர்களாக திகழவும் வரம் தாரும். ஆமீன்.